வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். முன்வைக்கப்பட்ட வரவு செலவு திட்ட உரையும் முன்னர் ஜனாதிபதி தேர்தல் மேடைகளில் முன்வைத்த வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற தேர்தல் விஞ்ஞாபனத்தையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். இந்த வரவு செலவு திட்டத்தில் ஜனாதிபதி தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வழங்கிய வாக்குறுதிகள் எந்த அளவுக்கு நிறைவேற்றப்பட்டுள்ளது என்பதனை நாம் ஆராய வேண்டும். நாடு அனுராவிற்கு என்று அதிகாரத்தை வழங்கினாலும் சர்வதேச நாணயத்தின் வரம்புகளுக்கு உட்பட்டு வரவு செலவு திட்டம் முன்வைக்கப்பட்டுள்ளது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். வரவு செலவு திட்டம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே சஜித் பிரேமதாச மேற்கொண்டவாறு தெரிவித்தார். எதிர்வரும் ஏப்ரல் மாதத்தில் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலை பிற்போடுமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அனுர அரசாங்கத்திடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஏப்ரல் மாதத்தில் தேர்தலை நடத்துவது என்பது தம்மை பொறுத்தவரையில் நெருக்கடியாக இருக்கும் என்று அவர் மேலும் குறிப்பிட்டார். அதற்கான காரணம் என்னவெனில், சாதாரண பரீட்சை, வரவு செலவு திட்ட விவாதங்கள் மற்றும் உயிர்த்த ஞாயிறு போன்ற சமய நிகழ்வுகள் குறித்த காலப்பகுதியில் வருவதால் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேர்தல் பிரச்சார பணிகளில் ஈடுபடுவதில் சிரமத்தை ஏற்படுத்தும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். அத்துடன் தேர்தல் திருத்தங்களில் பெண்கள் மற்றும் இளைஞர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள சந்தர்ப்பம் குறித்தும் மகிழ்ச்சி அடைவதாகவும் பெண்களுக்கு 25% வழங்கப்பட்டுள்ளமை பாராட்டத்தக்கது என்றும் குறிப்பிட்டார். சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டு காலத்தில் லங்கா சதோச மூலம் சலுகை விலையில் உலர் உணர்வு பொருட்கள் வழங்கப்படும் என ஜனாதிபதி தெரிவித்தார். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான நாளாந்த வேதனமாக தற்போது முன்மொழியப்பட்டுள்ள 1700 ரூபாவினை பெற்றுக் கொடுப்பதற்கு அரசாங்கம் முன்வரும். பெருந்தோட்ட வீட்டு அபிவிருத்திகளுக்காக 4268 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும். வட மாகாணத்தின் கிராமிய பாலங்கள் அபிவிருத்திக்காக 5000 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கிடப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்தார். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்திற்கு 5 பில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கிடப்படும். இலங்கைக்கான புதிய டிஜிட்டல் அடையாள அட்டை விரைவில் அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்தார். அத்துடன் டிஜிட்டல் பொருளாதார அதிகார சபையை நிறுவுவதற்கு யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. ஜப்பானிய உதவியுடன் கட்டுநாயக்கா விமான நிலைய முனையம் 2 பணிகள் ஆரம்பமாகும். அதன் புத்தாக்கம் மற்றும் ஆராய்ச்சிக்காக 1000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கிடப்பட்டுள்ளது.
இதேவேளை சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கு 500 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கிடப்பட்டுள்ளதுடனும் சுற்றுலாத்துறைக்காக டிஜிட்டல் முறை ஆரம்பிக்கப்படும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். மெட்ரோ என்ற புதிய நிறுவனத்தின் கீழ் பயணிகள் போக்குவரத்திற்காக 100 புதிய பேருந்துகள் இறக்குமதி செய்யப்பட்டு பயன்படுத்தப்படும். வரி ஏய்ப்பு மற்றும் சட்டவிரோத நிதி நடவடிக்கைகளை தடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது எனவும் ஜனாதிபதி தெரிவித்தார். இலங்கை நாணயம் மற்றும் நோட்டோ இல்லாத சகாப்தத்தை நோக்கி நகர்கிறது. ஊழலை தவிர்த்து இது ஒரு நல்ல முடிவு. தேவையில்லாமல் சொத்துக்களை குவிப்பவர்கள் இந்த முடிவினால் பாதிக்கப்படுவார்கள். லஞ்சம் வாங்குபவர்கள் அனைவரும் பயப்படும் சமூகத்தை உருவாக்குவோம். தற்போதைய பதில் போலீஸ் மா அதிபர் போலீசாருக்கு அதிக அளவு தண்டனைகளை வழங்கியுள்ளார். வேர் வரை ஊழல் ஒழிக்கப்படும். வெளிநாடுகளில் வாழும் இலங்கையர்களையும் எம்மிடம் இணைந்து கொள்ளுமாறு அழைக்கின்றோம். இந்த நாட்டில் இன முரண்பாடுகள் இனி இல்லை. மதம், இனம், பாலினம் என பிரிவடையும் காரணிகள் இல்லை. நாம் அனைவரும் ஒன்றிணைந்து நாட்டை கட்டி எழுப்புவோம். ஒருவருக்கொருவர் மரியாதையுடன் இருப்போம். இந்த அழகிய புண்ணிய பூமியை நமது தாய்நாடு என்று அழைப்பதில் பெருமிதம் கொள்கின்றோம் என ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார். தேர்தல் நடத்தப்படாதமையே நாட்டின் ஆயுத போராட்டத்திற்கு காரணமாக அமைந்தது என கடத்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். அத்துடன் அடிமட்ட மக்களை பொறுத்தமட்டில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் என்பது மிகவும் முக்கியமானது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே பல்வேறு காரணங்களை முன்வைத்து மக்களால் விரும்பப்படும் தேர்தலை பிற்போட நினைக்கும் எதிர்க்கட்சிகளின் நிலைப்பாட்டினை வன்மையாக கண்டிப்பதாக பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகளின் பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட நிறுவனங்கள் மலையக மக்களுக்கான சேவைகளை வழங்குவதனை நிறுத்தியுள்ளதாகவும் அந்த மக்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய நிறுவனமாக உள்ளூராட்சி மன்றங்கள் செயல்பட்டு வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் ஜனவரி மாதத்தில் சுற்றுலாத்துறை வருமானம் 34.5% அதிகரித்துள்ளதாக மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. அதற்கமைய கடந்த ஜனவரி மாதத்தில் 362.1 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் வருமானம் ஈட்டப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு ஜனவரி மாதத்தில் சுற்றுலாத்துறை வருமானம் 269.3 மில்லியன் டாலர்களாக பதிவாகியிருந்தது. அதே நேரம் 2024ஆம் ஆண்டில் மொத்தமாக 3.17 பில்லியன் அமெரிக்க டாலர் சுற்றுலா வருமானமாக ஈட்டப்பட்டுள்ளது. இது முந்தைய ஆண்டில் பதிவான 2.07 பில்லியன் ரூபாவுடன் ஒப்பிடும் போது 53.2% அதிகரித்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டில் முதல் 44 நாட்களில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளது. அதற்கமைய கடந்த பிப்ரவரி 13ஆம் தேதி வரை இலங்கைக்கு வருகை தந்த வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை ஒரு வருடத்திற்கு முன்பு இருந்ததை விட 19.9% அதிகரித்து 3,67,804 ஆக பதிவாகியுள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். உக்ரைன் மற்றும் அதன் எதிர்கால பாதுகாப்பு குறித்து ஐரோப்பிய தலைவர்கள் பாரிஸில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். உக்ரைனில் யுத்தம் முடிவடைந்தாலும் அங்கு வாழும் மக்கள் அச்சமின்றி வாழ்வதற்கு வசதியாக தாம் அங்கு அமைதியை காக்கும் படையணியினரை நிறுத்த தயாராக உள்ளதாக பிரித்தானியா தெரிவித்துள்ளது. அதேவேளை உக்ரைனில் யுத்தம் நிறைவடைந்த பின்னர் அங்கு அமைதியை பேணும் நோக்கில் தேவைப்படின் சுவீடனின் வலுவான அமைதி காக்கும் படையணியின் சேவையில் ஈடுபடுத்துவதற்கு தயாராக உள்ளதாகவும் அறிவித்துள்ளது. ரஷ்யா கடந்த 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் உக்ரைன் மீது முழு அளவிலான ஆக்கிரமிப்பு படையெடுப்பினை ஆரம்பித்த நாள் முதல் குறைந்தது 46,000 உக்ரைன் துருப்பினர் கொல்லப்பட்டதாகவும் நேற்று குறைந்தது 3 பொதுமக்கள் கொல்லப்பட்டதாகவும் உக்ரைன் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் அமெரிக்கா மற்றும் ரஷ்யா வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் தற்பொழுது சவுதி அரேபியா சென்றுள்ளன. இவர்களினால் மேற்கொள்ளப்படும் உயர் மட்ட பேச்சுவார்த்தைகள் இன்று ஆரம்பிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் உடல்நிலையில் முன்னேற்றம் காணப்படுவதாக புனித பீட்டர்ஸ் தேவாலயம் தெரிவித்துள்ளது. 88 வயதான பாப்பரசர் கடந்த 6ஆம் திகதி மூச்சு விடுவதில் ஏற்பட்ட சிரமம் காரணமாக இத்தாலியின் ரோம் நகரில் உள்ள வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். இதனையடுத்து அவருக்கு மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனையில் நுரையீரல் பாதிப்பு இருப்பதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து அவருக்கு தொடர்ச்சியாக சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் நிலையில் அவரது உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.